பேசுனதை மீட்டிங்லலாம் பார்த்தேன்.
ஓ சரி சரி சரி,
ஃபஸ்ட் டைம் நல்லா பேசுனீங்க, நல்லா பண்ணுறீங்க.
தேங்க்யூண்ணா. அப்படியே லைவ்ல வந்துட்டு போயிருங்க. பேர் சங்கர்.
சங்கர், சிவசங்கர், சங்கர்.
ஓகேண்ணா, Okay okay. இல்லை இது வழுக்கு மரம் ஏறுறது எடுப்போம் அப்படின்னு.
ஆ இருங்க.
Okay okay. வணக்கம் ஷேர்ஸ் மக்களே. நம்ம ஊரில் வந்து இந்த வழுக்கு மரம் வந்து ஏற போகிறாங்க. அதுக்கான ஃபங்க்ஷன் தான் இப்போ வந்து நடக்குது. வான வேடிக்கை வந்து போட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் வந்து வழுக்கு மரத்தை காட்டுறேன். ம் ஃபஸ்ட்டு வந்து சாமியை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு உற்சவம். நான் என்ன டீட்டெயில் அப்படிங்கிறதெல்லாம் தெரில, ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு உற்சவம். இன்றைக்கி மெயினாக வந்து இந்த வழுக்கு மரம் ஏறுறது தான் ஸ்பெஷல். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க இந்த மரம், வழுக்கு மரம். இதில் வந்து மேலே ஏறுவாங்க. இதில் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டாங்க. ஆ எண்ணெயெல்லாம் வந்து ஊற்றி ரெடியாக வச்சுட்டாங்க. கீழே புதைச்சிருக்காங்க பாருங்க. மேலே வந்து ஏறுவாங்க. ஏன் இன்னைக்கு காம்படிஷனே இதுதான்.
Bro okay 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 சரியா.
live அப்படியே எடுப்போம்.
ஆ அவங்க அங்கே வெளில இது எடுத்துட்டு இருக்காங்க, அதை எடுங்க.
ஓகே
உரி அதை முடிச்சுட்டு தான் இங்கே உள்ளார வருவாங்க.
ஓகே ஓகே. அடிக்கிறாங்களா இல்லை இந்த வரேன், அப்படியே போயிட்டு வரேன்.
ஆ அங்கே
வெளியே வந்து உரி இது பண்ணுறாங்களாம். ஸோ அதை முடிச்சுட்டு தான் இதுவான். ஆ அதை தூக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே அடிக்கிறாங்க பாருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க. அடிச்சிட்டார். சூப்பரில். ஆ வழுக்கு மரம் ஏறுவாங்க இப்போ தான். க்ரௌடு ஃபுல்லாமே இப்போ வந்து மரம் ஏறுறதுல போயிடுவாங்க கான்சன்ட்ரேஷன். இப்போ பாருங்க, இப்போ வேறு லெவலாக இருக்கும். இது அன்எக்ஸ்பெக்டடுங்க. ஸோ அது ஏறுறதுக்கு வந்து தனி திறமை வேணும். எண்ணெய் ஊற்றிருக்காங்க பாருங்க அதில். அதில் வந்து ஏறுவாங்க. இப்போ இங்கே இன்னொருத்தர் லைவ் விட்டுட்டு இருக்கிறாரு.
சாரி, மேலே எல்லாம் மேலெல்லாம் எண்ணெய் அள்ளி தெளிச்சிட்டாங்களா? இப்போ போடுவாங்க, இப்போ ஏறுவாங்க பாருங்க. பாருங்க, எண்ணெய் ஊற்றுறாங்க. தண்ணி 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 தெளிக்கிறாங்க. அதில் ஏறுறது தான் பெரிய டஃப்பான ஒர்க்கு. ஓ, நம்ம குரூப்பு தான் ஏறுதா? ஸோ இவங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்களே, மோட்ரு வந்து ஏற்றுவாங்கள்ல, அந்த வீடியோவில் நீங்கள் உங்களை வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாரையுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பச்சை சு துண்டு ஏறுறாருல, அவரை நீங்கள் வந்து இந்த நம்மளுடைய மோட்ரு மோட்ரு தூக்குற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஏறி அந்த துண்டை அங்கே கட்டிடுவாங்க. அதுக்கு மேலே இப்போ ஏறணும் இல்லை, மேலே இருக்கிறத எடுக்கிறதுக்கு மேலே ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்க. அடுத்தது அடுத்தது அவங்க ஏறுறத பாருங்க. ஏறுங்க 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 ஏறுங்க. ஏறி விட்டார். Super super super. எடுத்துட்டார், ஒரே வாட்டியில் எடுத்துட்டார். அவரை விட்டுட்டு எல்லாரும் இறங்கிட்டாங்க பார்த்தீங்களா? பாருங்க, அவரை விட்டுட்டு எல்லாரும் இறங்கிட்டாரு. அவர் மேலே ஏறி உட்காந்துட்டாரு பாருங்க. ஃபுல்லாக மேலே ஏறிட்டார், மேலே ஏறி ஃபுல்லாக உட்காந்துட்டாரு. தனி திறமை வேணும் அவ்வளோ ஹைட்டில் ஒரு ஒரு கம்பில் வந்து உட்கார்றதுக்கு. கீழே பாருங்க, அது அந்த கயத்தை அவுத்ததை எடுக்கிறாரு. Ultimate ultimate ultimate. இந்த மாதிரி வீர சாகசம்லாம் நம்ம mannargudi வந்து நடக்குது. யாரும் பார்க்காதவங்க ஷேர் பண்ணி விட்டு நம்ம mannargudi இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணி விடுங்க வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம். இங்கே கீழே பாருங்க, கீழே வந்து நிற்கிறாங்க வரிசையாக. இந்த டீம் அப்படியே நம்ம நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க நம்மளோட வீடியோஸில். எடுத்துட்டார் எடுத்துட்டார் எடுத்துட்டார். வேற மாதிரி பாஸ், வேற மாதிரி. கங்க்ராச்சுலேஷன்ஸ். பல்லில் கடிச்சிக்கிட்டு அவர் இறங்கணும்னு நினைக்கிறேன். கடிச்சிக்கிறாரு பாருங்க. இல்லை கடிக்கலை, எடுத்துட்டாரு கையில். எடுத்துக்கிட்டு தான் அவர் கீழே இறங்கணும். கமெண்ட்ஸ் படிக்கலை நான், கொஞ்சம் நீங்களாவே பார்த்துங்க.
கட்டிட்டாரு, அதை சுற்றி அப்படியே ரோல் பண்ணி கட்டிட்டாரு. ஓகே, பார்த்து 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 பார்த்து. இதுதான் ரிஸ்க்கு, இறங்குறது தான் risk. Super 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 super. வேறு லெவல் வேறு லெவல் வேறு லெவல் வேறு level. Super super super. Okay, ஏறிட்டு இறங்கிட்டாங்க. அந்த டீம் அப்படியே நம்ம வந்து நமக்கு இது போட்டவங்க மோட்ரு எடுத்தாங்கல்ல, அந்த டீம் அவங்க.
முக்கியமான வியாபாரம்.
ஆ ஏ அண்ணா இங்க ஆ நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, பந்தலடிக்கா? Okay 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 சரி okay okay madam. அங்கே இப்போ எத்தனை மணிக்கு? அங்கே தானா? சரி வாங்க வாங்க.
இல்ல இல்ல துண்டை ஏறி இப்படி போட்டு ஏறி
ஆ
சரி சரி வரேன் அண்ணா, வீட்டுக்கு வரேன்.
ஓகே ஓகே.
தம்பி வீட்டில் தான், அங்கே தான் இருக்கான்.
இவர் தான் வந்து மேலே ஏறி எடுத்தவர். Thank you. Live super, அருமையான காட்சியில். இப்போ வந்து அடுத்தது பந்தலடியில் நடக்குமா? நம்ம இங்கேருந்து எப்படி பந்தலடி போகிறதுன்னு தெரியலையே. பைக்கில் தான் வந்திருக்கேன். டக்குன்னு இங்கேருந்து பந்தலடி போகணும், லைவ்லேயே போகணும் அப்படின்னா கொஞ்சம், ஏன்னா சாமி வேறு போகுது. இந்த கொஞ்சம் இதுதான். இப்போ இங்கே இந்த வழுக்கு மரம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து அப்படியே கலைஞ்சி கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம லைவ்லேயே போகணுன்னா கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா வண்டி ஓட்டிக்கிட்டே லைவை பிடிக்க முடியாதுல்ல. ஸோ அங்கே எடுக்கிறது நான் வந்து ஃபோட்டோஸ் யார்ட்டையாவது வாங்கி நான் அப்புறமா ஷேர் பண்ணுறேன். ஓகே தானே? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது வழுக்கு மரம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். mannargudi பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா mannargudi வந்து ரொம்ப விமர்சனம் நடக்கும். பார்த்தீங்களா, இது இன்னும் வந்து தண்ணியெல்லாம் அடித்து ஊற்றி பண்ணி சூப்பராக வந்து பண்ணுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இன்றைக்கி வந்து எக்ஸலண்ட்.
ரேண்டமாக எனக்கு வந்து மாட்டி சூப்பராக வந்து அந்த காட்சிகள்லாம் அமைஞ்சிருச்சு. அதுவும் லொக்கேஷன், நம்ம நின்ன லொக்கேஷன் வந்து லைட்டுக்கு ஆப்போசிட்டில் நின்றுட்டோம். பேக்லேருந்து லைட்டு சூப்பராக அவரை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சுது. இந்த வீடியோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க வந்து நல்லா இதாக ஆகட்டும். நான் அதுமாரி இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி அதுலேருந்து ஷார்ட்ஸ் மேக் பண்ணி நான் வந்து போடுறேன். ஏன்னா அவர் ஒரே அட்டம்ப்டில் மேலே ஏறிட்டார்ல, மேலே ஏறி சூப்பராக எடுத்துட்டார். ஸோ அந்த டீமே நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க எல்லாமே. நம்ம ஃபார்மில் வந்து இதெல்லாம் மோட்டர்லாம் இறக்கி மாற்றி கொடுத்தாங்களோ ஒருத்தங்க, கரெக்டாக கரெக்டாக இது தெரியுது பாருங்க இந்த மரம் நம்ம காதுகிட்ட. Super super super. ஆக்சுவலாக லைவை ஒரு வேளை நான் ஆஃப் பண்ணிட்டாலும் நான் பந்தலடியில் போய் நான் ஃபோட்டோஸ் எடுப்பேன். ஓகேவா? So interesting. So உங்கள் ஊரில் இந்த மாதிரி கலாச்சாரங்கள் இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்கள். அண்ட் mannargudi, Thiruvarur இங்கேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா I'm from போட்டு உங்களுடைய ஊர் பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அங்கே நிறைய பேர் வந்து நம்மளோட இது பார்த்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம பேசலை லைவ்ல, பாவம் அவங்க நம்மள்ட்ட பார்த்துட்டு இது பண்ணிட்டு போனாங்கல்ல, அவங்கள்ட்ட பேசாமல் விட்டோம். அண்ணே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Dravidamani sir, Dravidamani Sharmitha publicity, Mannargudi.
சொல்லுங்கள். mannargudi தானா? Okay okay okay.
தெரியலையா? நேரம் தெரியலையா?
பார்த்துருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால்
ஏ பா
okay okay
போட்டிருக்கீங்க.
ah okay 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 போட்டிருக்கேன் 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 போட்டிருக்கேன்.
ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
தேங்க்யூம்மா, thank you thank you. அது ஆ நல்லா இருக்காங்க.
அம்மா இருக்காங்களா? தனியாக ஆரம்பிச்சிருக்காங்க உங்கள் சேனலு.
ஆ அவங்களுக்கு இப்போ ஒன்று இன்னொன்று சேனல் போயிட்டுருக்கு, ஸ்ரீமா லைஃப் ஸ்டைல்னு இருக்கும்.
பார்த்தேன். ம் பார்த்தேன் பார்த்தேன்.
ம் ஆ குட்டி தம்பி பேர் சொல்லு.
பேர் சொல்கிறாங்க.
முகிலனா? Okay okay. என்ன படிக்கிற?
இந்த அதெல்லாம் எடுங்க, அப்படியே எடுத்து விடுங்க.
வாங்க அப்படியே உள்ள வாங்க. ஓ okay okay okay, thank you.
Big shot YouTuber. ஆமாம், இல்லை ஆய் சொல்லுங்க.
Okay
பிக் ஷாட்டுக்கு நம்ம ஊர், நம்ம ஊர் தான் இருக்காரு.
hi.
என் பேச்சு என் பேச்சு தான் இருக்காப்புல.
Okay okay ஓகேண்ணா, சந்தோஷம். வரமா? ஆ நம்மளே கேட்டு பேசினாங்க. நான் மைக் எடுக்கிறதுக்காக போனேன், வண்டியிலேயே மைக்கை வச்சுட்டேன். ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்கள்ட்ட ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி லைவில் இருக்கும்போது நம்ம எங்கேயாவது ஒர்க்குக்கு நான் ஏன் போயிட்டு இருக்கும்போது கூட நம்மளை பார்த்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி பேசினாங்க அப்படின்னா நான் அவங்கள வந்து மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களால தானே இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு அவங்க நம்மளை பிக் ஷாட்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் பார்க்கறதுனால தான் நம்ம இந்த நேம் வந்து இந்த அளவுக்கு அட்டைன் ஆகிருக்கும். அதனால் attention to our followers family is much more important than our work. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பந்தலடி போகலாமா? போகலாமா அம்மா? என்ன சார்ஜ் எவ்வளோ இருக்குது? Oh my god, twenty two என் ஃபோனில் சார்ஜ். இதோடய நான் பந்தலடி போனேன்னா அவ்வளோதான், மாட்டிப்பேன், ஃபோன் ஆஃப் ஆகிடும். ஓகே, சூப்பராக வந்து ஒரு லைவு.
ம் சூப்பராக வந்து லைவ். ஃபஸ்ட் டைம் சேவியர் நான் பார்த்திருக்கிறேன். அபுல் ஹாசன் ஆ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். Saranraji okay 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 super okay thank you. எனக்கு டக்குன்னு இது வந்துச்சு, அமைஞ்சிச்சு அன்எக்ஸ்பெக்டடாக. கரெக்டான டயத்துக்கு நான் வந்துட்டு வந்துட்டேன். வைதேகி வைதேகி பாபு பாய்மா பாய் டாட்டா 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 டாட்டா. நான் வந்து அங்கே போயிடுறேன். போயிட்டு ஃபோட்டோஸ் வேணால் நான் எடுத்து போடுறேன் முடிஞ்சுண்ணா. ம் take care, stay tuned the Bigg Shots. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye. Video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க.